எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது இப்போ வந்து விசுவாச வருடம் நடந்துகிட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் வந்து பார்த்தீங்கன்னா பராப வருடம் ஆரம்பிக்க போகுது. சரிங்களா? ஸோ இந்த பராப வருடம் இவங்களுடைய வாழ்க்கையில ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது, அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஏற்றங்கள் இறக்கங்கள் என்னென்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷபம் ரோகிணி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. இது அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரோகிணி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சரிங்களா? ஸோ ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்களுக்கு இதனால் வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகி உச்சபலம் பெறப்போகிறார். இதனால் வரைக்கும் எட்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்த குரு இப்போ லாபஸ்தானத்தை தொடர்பு கொள்ள போறார். பெரும்பாலும் ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்களுக்கு குரு வந்து மூணு ஏழு ஐந்து பதினொன்னு ஒன்பது சரிங்களா, இந்த இடங்கள்ல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில குரு பகவான் தற்போது மூன்றாம் இடத்துல உச்சபலம் பெற்று ராசிக்கு ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் தன்னுடைய வீடான பதினோராம் இடத்தையும் பார்க்கறது. அடுத்த ஓராண்டுக்கு நல்லா எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த ஓராண்டுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பா கிடைக்க போகுது. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள், போட்ட முதலீட்டை விட அதிகப்படியான லாபம், அதிகப்படியான வருமானத்தை பார்க்க போறீங்க. இதனால் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த அதிர்ஷ்ட குறைவுகள் கண்டிப்பாக மாறும். நல்ல சூழ்நிலைக்குள்ள வரப்போறீங்க, ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள வரப்போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சமுதாயத்திலையும் சரிங்க, குடும்பத்திலையும் சரிங்க, வேலை செய்யற இடத்துலையும் சரிங்க, இதனால் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரங்கள் கிடைக்கும். குறிப்பா இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்களுக்கு முக்கியத்துவங்கள் கண்டிப்பாக அதிகமாக கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாம குரு பகவான் வந்து ஏழாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் ஒரு சேர பார்க்கறதுனால கண்டிப்பா வாழ்க்கை துணையார் மூலமாக நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக அதிகரிக்கும். திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்னும் கிடைக்காம இருக்கு, தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது நல்ல குழந்தை அமைப்புகளை இது கொடுக்கும். ஏன்னா குரு வலுக்கிறார், சரிங்களா? குரு வலுத்தாவே கண்டிப்பா நல்ல புத்திர பாக்கியத்தை கொடுப்பார், சரிங்களா? அது மட்டும் இல்லாம பதினோராம் இடம் வலுக்குது, ஏழாம் இடம் வலுக்குது. முதல் திருமண வாழ்க்கை வந்து கோணலாகி போயிட்டு இரண்டாம் திருமணம் மறுமணம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ வரன்னு தேடிட்டு இருக்கீங்க, ஆனா எதுவுமே செட் ஆகல, எல்லாம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு, தடையாயிட்டே இருக்கு, ஏதோ ஒரு காரணம் எல்லாம் செட் ஆகுது, ஆனா கடைசி நேரத்துல வந்து எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. டக்குன்னு வர அமையும், நல்லபடியா கல்யாணம் நடந்து முடியும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல ராகு அமர்ந்திருக்காருங்க. பொதுவா பத்தாம் இடம், பதினோராம் இடம், மூன்றாம் இடம், ஆறாம் இடம், சரிங்களா? இந்த இடங்கள் வந்து ராகுவுக்கு ரொம்ப உகந்த இடம். ஸோ அப்படி இருக்கும்போது ராகுவுக்கு வீடு கொடுத்த சனியும் பார்த்தீங்கன்னா நல்ல வலுவான தன்மையில இருக்கிறனால நிச்சயமா இந்த ராகு வந்து கெடுக்க மாட்டார், அதிகமா கொடுப்பார். எப்படி கொடுப்பார்னா நல்ல ஒரு ப்ரமோஷன், நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு சம்பள உயர்வு, நல்ல ஒரு நிர்வாக திறமை, பொறுப்பு அதிகரிக்கும், கடமை அதிகரிக்கும், வேலை நேரம் அதிகரிக்கும், அதுக்கேற்ற வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த டைம்ல நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு நல்ல ஏற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியுங்க. ரிஷபராசி ரோகிணியில பிறந்தவங்க கரெக்டா குறிச்சு வச்சுக்கோங்க. நல்லா உழைங்க, நல்லா ஓடுங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களோட வாழ்க்கை தரம் உயரும், உங்களுடைய உழைப்பு கண்டிப்பா வீண் போகாது, சரிங்களா? அது மட்டும் இல்லாம பதினோராம் இடம் வலுக்கிறதுனால கண்டிப்பா எதுலையுமே வெற்றி அப்படின்றது உங்க பக்கம் அதிகமா இருக்குங்க, சரிங்களா? அதாவது மத்தவங்களை விட இந்த டைம்ல உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு ஃபேவரான விஷயங்கள் நிறைய நடக்கும். அது வந்து வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரிங்க, ஏதாச்சும் ஒரு போட்டியா இருந்தாலும் சரிங்க, ஒரு புதிய விஷயமா இருந்தாலும் சரிங்க, புதிய தொடக்கமா இருந்தாலும் சரிங்க, அந்த தொடக்கத்துல கண்டிப்பா நீங்க வெற்றி பெறவே தீருவீங்க, சரிங்களா? அதே மாதிரி அந்த புத்திரபாகியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாமதமாகறாலும் கண்டிப்பா நல்ல குழந்தை அமைப்புல கண்டிப்பா கொடுக்கும், நல்ல குடும்ப வாழ்க்கையை கொடுக்கும். மேலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல கேது இருக்கிறது மட்டுமே ஒரு சின்ன ஒரு குறையாக பார்க்கப்படுது. அந்த குறையும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முதல் கண்டிப்பாக மாறும். நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கார்த்திகையிலிருந்து ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. ஏன்னா குருவும் கேதுவும் சேர்ந்து மூன்றாம் இடத்துல அமருவாங்க. பாக்கியத்துல ராகு அமர்ந்து அந்த ராகு குரு பார்வையில இருப்பார்.
அப்படி இருக்கும்போது நிச்சயமா கடவுள் வழிபாடு, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இறை வழிபாடு இது சார்ந்த விஷயங்கள் அதிகமான ஈடுபாடுகள் வரும், அதிக ஆர்வம் வரும். கோயில்களுக்கே போவாத ரிஷபம் ரோஹிணியில பிறந்தவங்க கூட கண்டிப்பா கோயில்களுக்கு போற ஆரம்பிப்பீங்க. கடவுளின் மீது அதிகமான நம்பிக்கை பிறக்கும். சமுதாயத்திலையும் சரிங்க, குடும்பத்திலையும் சரிங்க, நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா உங்களுடைய திறமையும் சரிங்க, உங்களுடைய பொறுப்புகளையும் சரிங்க, கண்டிப்பா நீங்க அதிகப்படுத்திப்பீங்க. பொறுப்புகள் கூடும், கடமைகள் கூடும். அதே மாதிரி வெற்றியும் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மூன்று நபர்களா நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உடன் பிறந்தவர்கள், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள், அதாவது மூத்த அல்லது இளைய சகோதர சகோதரிகள் வழியில நிச்சயமா எதிர்பார்த்த விஷயங்கள், எதிர்பார்த்த முன்னேற்றங்கள், எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். அவங்களால உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்க போகுது இந்த வருஷத்துல. ரெண்டாவது லைஃப் பார்ட்னர், மனசுக்கு பிடித்த நபரை கரம் பிடிப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும். குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா சரியாகும். நல்ல மாற்றம், நல்ல உறவு, நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா வாழ்க்கையில பார்ப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வலுவா இருக்கார். சரிங்களா? சனி வலுவா இருக்கார். அப்போ வயதுல மூத்தவங்க அல்லது உங்களுடைய குரு குருவாக நீங்க யாரை மதிக்கிறீங்களோ அவங்களால, வெல் விஷேஷம் யாரா இருக்காங்களோ அவங்களால உங்களுடைய வாழ்க்கையில சில நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், நல்ல உதவிகள் கண்டிப்பாக தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.